நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வருமானவரி தீர்ப்பாயம் கமர்ஷியல் டேக்ஸ் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட்லேருந்து அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு அலுவலக உதவியாளர் வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. மற்ற வாட்ச்மேன், ஸ்வீப்பர் எல்லா போஸ்டிங்கும் வந்து அப்பாயின்மெண்ட்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணாக பிரிக்கிறாங்க, சென்னை, கோவை, மதுரை. இப்போ வந்து அந்த மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த அலுவலக உதவியாளருக்கான நேர்காணல், முதல்நிலை நேர்காணல் வந்து நடக்குது. சரிங்களா? இது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் யாருடைய பேரெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்காங்க. அதுமாதிரி ரிஜெக்ட் லிஸ்ட்டும் வந்து காமிச்சிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இது பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து இந்த லிஸ்ட்டு வந்து நிறைய போட்டிருக்காங்க. நிறைய பேர் பதினெட்டு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. அதனால் பார்த்து கவனமாக இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து கிளாஸ் வந்து நடத்துகிறோம். சரிங்களா? அந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. சரிங்களா? அப்புறம் கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் வந்து இதில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லிஸ்ட்லலாம் உங்கள் பேர் இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் வந்து மதுரைக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. அதாவது மொதல் பெஸ்ட்டு பேஜ், அடுத்த பேஜ் வந்து அஞ்சாம் தேதிக்குள்ள லிஸ்ட்டும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் பேர் இருக்கா அப்படின்ட்டு ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்குங்க. போட்டி வந்து ரொம்ப அதிகமான போட்டி, குறைவான போட்டி கிடையாது, அதிகமான போட்டி. போஸ்டிங் வந்து ஒரு பதினெட்டு போஸ்டிங் தான். அதுக்கு மதுரை மாவட்டத்தில் ப மதுரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேஜுக்கே எவ்வளோ பேர் பாருங்கள். ஹெவியான காம்படிஷன். இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துங்க. கீழே லிங்க் ஆப்ஷனையும் நான் கொடுத்துட்றேன். ஃபேக் சேனலை நம்பிட்டு கடைசி முக்காடு போட்டு உட்காந்துடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எங்கேயாவது ரூபா கட்டிலாம் ஏமாந்துடாதீங்க தயவுசெய்து. ரூபாலாம் அந்த இதெல்லாம் மெரிட்டில் தான் எடுப்பாங்க. அதனால் எங்கேயாவது ரூபா கட்டிலாம் ஏமாந்துடாதீங்க. யார்கிட்டையும் காசு எதுவும் கட்டிடாதீங்க. ரொம்ப கவனமாக இந்த இதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒவ்வொரு பேஜ் வைஸாகவும் இதை வந்து போட்டிருக்காங்க.
இதில் உங்கள் பேர் இருக்கா அப்படின்ட்டு ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு பேஜ் வைஸாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. ரொம்ப கவனமாக இது பண்ணுங்கள். ரெண்டா ரெண்டு எட்டு ஆகஸ்ட் வரைய போயிடுச்சு பாருங்கள். இன்டர்வியூ வந்து ஆகஸ்ட் மாதம் வரைய போயிடுச்சு. சனிக்கிழமை இருபத்தி மூணு எட்டு சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது மாதத்துக்கும் போயிடுச்சு. லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துங்க. அதுமாதிரி ரிஜெக்ட் லிஸ்ட்டும் இருக்கான்னு பார்த்துங்க. போட்டியாளர் வந்து ரொம்ப அதிகம். இருபத்தி ஏழு ஒன்பதுக்கும் போயிடுச்சு. நிறைய அப்ளிகேஷன் வந்து ஹெவியான காம்படிஷன். பதினெட்டு போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான கஸ்ட் போஸ்டிங் வந்து இல்லை உங்கள் பேர் இருக்கான்னு ஒரு வாட்டி நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.